சின்னம் பொருத்தும் இயந்திரம் பாதுகாப்பு 1ஆம் தேதி முதல் அமலாக இருப்பதாக உச்சநீதிமன்ற தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளையும் முழுவதுமாக எண்ண கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஒப்புகைச் சீட்டுகளை 100% எண்ண கோரிய மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஒப்புகைச் சீட்டுகளை முழுமையாக எண்ண கோரும் அனைத்து மனுக்களும் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பிரசாந்த் பூஷன் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
Its judgment on EVM and VVPAT, our demand was that because the EVMs have a programmable memory and therefore can be manipulated, so in order to avoid public apprehension about the integrity of the EVMs, one of the three things could be done. Either you go back to paper ballots, or you give the VVPAT slip in the hands of the voter, which can be put in the ballot box and then counted, or in the alternative, the black glass of the VVPAT machine should be made transparent, or at least the light should remain on for all the time, so that people can see what is happening inside the VVPAT, and also 100% counting of the VVPAT slips. The court has not accepted our demands, but has directed the Election Commission to examine that if barcodes can be put on the ballot, on the VVPAT slips, so that the VVPAT slips can be mechanically counted by a counting machine. Also, secondly, they have said that the symbol loading unit, which loads the symbol constituency by constituency, should be sealed and kept available for at least 45 days after the election. Thirdly, they have said that every candidate who comes second or third can make a demand for examining the burnt memory of the EVM, and a technical expert team of the Election Commission will have to examine that, but the cost of that will have to be paid by the candidate. With these directions, the court has disposed of these petitions.
Prashant sir, एक सवाल।
Just one clarification as far as practice.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளையும் முழுவதுமாக எண்ண கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் அனைத்து மனுக்களையும் தற்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த உத்தரவிட முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. சின்னம் பொருத்தும் இயந்திரம் பாதுகாப்பு மே 1ஆம் தேதி முதல் அமலாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது.
ஒவ்வொரு கட்சிக்கான சின்னங்களுக்கு தனி பார்கோடு உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தேர்தல் ஆணையம் மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஒப்புகைச் சீட்டுகளை எந்திரம் மூலம் எண்ணுவது குறித்து தேர்தல் ஆணையம் பரிசீலிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வாக்கு எண்ணிக்கையில் சந்தேகம் இருந்தால் முடிவு அறிவித்த 7 நாட்களுக்குள் EVM-இல் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலரை சோதிக்க அனுமதி கோரலாம் எனவும் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. உரிய அனுமதியோடு பொறியாளர்கள் பரிசோதிக்கலாம் எனவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பின் மூலம் குறிப்பிட்டிருக்கிறது. பரிசோதனைக்கான செலவுகளை கோரிக்கை வைக்கும் வேட்பாளர்களே ஏற்க வேண்டும் எனவும் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. தேர்தல் முடிவில் சந்தேகம் இருந்தால் EVM-ஐ பரிசோதிக்கலாம் எனவும் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளையும் முழுவதுமாக எண்ண கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்து தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஒப்புகைச் சீட்டுகளை 100% எண்ண கோரிய மனுக்கள் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த உத்தரவிட முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. சின்னம் பொருத்தும் இயந்திரம் பாதுகாப்பு பணி மே 1ஆம் தேதி முதல் அமலாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றி விரிவான கருத்துக்களை பதிவு செய்வதற்காக இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan. வணக்கம் சார். மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த உத்தரவிட முடியாது என உச்சநீதிமன்றம் தற்பொழுது தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. சின்னம் பொருத்தும் இயந்திரம் பாதுகாப்பு மே 1ஆம் தேதி முதல் அமலாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உங்களுடைய பார்வை, தீர்ப்பின் உங்களுடைய பார்வை, முதற்கட்ட பார்வை என்ன?
இதுல பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வாக்குச்சீட்டு முறையில் இனி திரும்ப போக வேண்டிய அவசியம் கிடையாது என்றுதான் நினைக்கிறேன். பட் அதை தாண்டி இதுல சொல்லியிருக்கிற பல விஷயங்கள் வந்து நிச்சயமாக ஆதங்கத்துக்குரிய விஷயங்களா இருக்கிறது. அதாவது இந்த சிஸ்டத்தை நீங்க நம்ப வேண்டும் என்று சொல்கிறார்களே, இவர் யாருன்னு கேட்கிறேன். உங்ககிட்ட வந்து இப்ப நாங்க ஒரு இதுக்காக வரவில்லை, அதாவது நீங்க நம்புங்க என்ற ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு வரவில்லை. இதுல பிரச்சனை இருக்கிறது. அதாவது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, பேலட்டிங் யூனிட் வந்து நேரடியாக கண்ட்ரோல் யூனிட்டோட சம்பந்தப்படவில்லை. பேலட்டிங் யூனிட் வந்து கனெக்ட் பண்ணப்படுவது விவிபேட் யூனிட்டோட. விவிபேட் யூனிட் தான் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு கம்யூனிகேட் பண்ணுது. இந்த பேசிக் கொஸ்டினை வந்து உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பவில்லை என்ற பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்கல் சாம்பிளிங், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ற வார்த்தையை வந்து இந்த என்டையர் டிஸ்கஷன்ல, இந்த என்டையர் வந்து அந்த விசாரணையில வந்து வரவே இல்லை என்றதுதான் மிக வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கிறது. அரசாங்கம் என்ன, அரசாங்கம் இல்லை, பாஜக என்ன நினைச்சதோ, தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவினுடைய ஒரு அடிமையாக செயல்படுகின்ற தேர்தல் ஆணையம் என்ன நினைச்சதோ அந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்து மிக தெளிவாக வந்திருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக இது வந்து தேர்தல் அந்த ப்ராசஸ்ல வந்து நமக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமான ஒரு தீர்ப்பு கிடையாது. நிச்சயமாக கண்ணாவும் அதே மாதிரி தத்தாவும் தன்னுடைய அந்த ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு தவறி இருக்கிறார் என்றே நான் கூறுவேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.